பாபநாசத்தில் வங்கி ஊழியர் மோட்டார் சைக்கிளில் புகுந்த பாம்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் வங்கியில் பணிபுரியும் வங்கி அலுவலர் இருசக்கர வாகனத்தை வங்கியின் முன் நிறுத்தி வைத்திருந்தவர் பணி முடித்து வீட்டிற்கு செல்வதற்காக இருசக்கர வாகனத்தின் அருகில் வந்துள்ளார். அப்பொழுது பாம்பு வண்டிக்குள் புகுந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து பாபநாசம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். தீயணைப்பு நிலைய அலுவலர் முருகானந்தம் தலைமையில் தீயணைப்பு துறையினர் இருசக்கர வாகனத்தில் இருந்த விஷ பாம்பை பிடித்தனர்.